விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போட்டியிலிருந்து அதிமுக விலகியது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேளையில் தீவிரம் காட்டும் திமுக, பாமக நாம் தமிழர் வேட்பாளரை அறிவிக்க அதிமுக என்ன செய்ய போகிறது என்ற கேள்விக்கு பெரும் அதிர்ச்சியாக விடை கிடைத்திருக்கிறது. ஆம், போட்டியில் நாங்கள் இல்லப்பா என அறிவித்து விட்டது அதிமுக. திமுக பணபலம் படைபலத்தோடு அராஜகங்கள் வன்முறைகளை கட்டவிழ்த்துவிடும், தேர்தல் நியாயமாக நடைபெறாது என்பதால் விலகுகிறோம் என அறிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ். அதிமுகவின் இந்த குற்றச்சாட்டுக்கு ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட்டை பறிகொடுத்தது போதும் என்ற பயத்தில் அதிமுக விலகுகிறது என பதிலடி கொடுத்திருக்கிறது திமுக.
நாங்கள் ஆட்சியிலே இருந்தபோதுதான் நீங்கள் 2 முறை இடைத்தேர்தலிலே வென்றிருக்கிறீர்கள். உங்க அம்மாவும் சரி, நீங்களும் சரி. அப்படியானால் நாங்கள் ஜனநாயகப்படி நடத்தவில்லை என்று நாங்கள் அதற்கு அர்த்தமாகி விடுமா? அது அல்ல. தேர்தலை கண்டு பயம். 8 முறை தோற்றுவிட்டோம், 9வது முறையும் தோற்றுவிட்டால் அசிங்கமாகி போய்விடும். அதிமுக தொடர்ந்து 9 முறை தோற்றதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று நம்மளை ஒரு தோத்தாங்கட்சியாக மாற்றி விடுவார்கள் என்கிற பயத்தில், 2026 யாரும் கூட வரமாட்டார்களோ என்கிற அச்சத்தில் எடப்பாடி புலம்பி இருக்கிறார்.
விக்கிரவாண்டி தொகுதியை பார்க்கையில் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டிய தொகுதிதான். ஆம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வரும் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் 72,188 வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக 65,365 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம் பிடிக்க பாமக 32,198 வாக்குகளை பெற்றிருந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வங்கியை அதிகரித்து விட்டதாக பாஜக கெத்து காட்ட விக்கிரவாண்டியை வசமாக்கி இபிஎஸ் பதில் கொடுப்பாரா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் ஆட்டத்தில் அதிமுக இல்லை என அறிவித்து விட்டார். இப்படி அதிமுக இடைத்தேர்தலில் விலகுவது ஒன்றும் புதிதல்ல. 2009 பர்கூர், தொண்டாமுத்தூர், இளையான்குடி, கம்பம், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய 5 சட்டப்பேரவை தொகுதிகள் இடைத்தேர்தலை புறக்கணித்திருந்தார் ஜெயலலிதா. இந்த முடிவு திமுகவுக்கும் பொருந்தும். ஆம், 2015 RK நகர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்ட போது தேர்தலை புறக்கணித்தது திமுக.
2012.
ஆண்டு புதுக்கோட்டை இடைத்தேர்தலையும் புறக்கணித்தது திமுக. இடைத்தேர்தல் புறக்கணிப்பு குறித்து பேசிய ஜெயக்குமார், அதிமுகவுக்கு கூச்சமா என்ற கேள்வியோடு எப்போதும் நாங்கதான் பெரிய கட்சி என்றார்.
2009 வந்து இடைத்தேர்தல் புறக்கணித்தோம். 2011 ஆட்சிக்கு வந்துட்டோமே. அதுக்கு அதுக்கு ஜனங்களுக்கு தெரியுது. என்டிஏ ஒரு பெரிய கட்சியாக எடுத்துக்க முடியாது, பாட்டா இது இவங்களை ஒரு பெரிய கட்சியாக எடுத்துக்க முடியாது. இது நாம் தமிழர்லாம் அதிமுக தாங்க பெரிய கட்சி. அதனால் அவங்க போகிறாங்கன்னா போட்டோம், அதை பற்றி.
இதற்கு பெரிய கட்சிதானே போட்டியிடலாமே என்று பதிலடியை கொடுத்திருக்கிறார் பாஜகவின் ஸ்ரீனிவாசன்.
அதைத்தான் பெரிய கட்சி எதுக்கு பயப்படுதுன்னு கேட்கிறேன் நான். சின்ன கட்சியே போட்டிக்கு தயாராக போறப்போ பெரிய கட்சிகள் ஏன் பயப்படணும்? பெரிய கட்சி திமுகவை வீழ்த்த வல்லமை உள்ள கட்சி களம் காண வேண்டியதானே.
அதிமுகவின் முடிவு குறித்து பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் பேசியபோது இது எதிர்க்கட்சி கடமையில் இருந்து அதிமுக விலகுகிறது என்ற கருத்தையே முன்வைத்தார்.
அதிமுக தொண்டர்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு சோர்வு, மன சோர்வு வந்து ஏற்பட்டிருக்கும். அதாவது என்னடா நம்ம கட்சி வந்து ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடலையே, இந்த முடிவை வந்து மேபி அவர்கள் தொண்டர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு கூட. கிட்டத்தட்ட அதிமுக வந்து தேர்தலை நிக்காம போனது அங்க இருக்கிற பொதுமக்களுக்குமே வந்து ஒரு பின்னடைவு தான். அவங்களும் இதை விரும்பி இருக்க மாட்டாங்க. ஜனநாயகத்துல எதிர்கட்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எதிர்கட்சியோட அந்த பிரதான கடமையை வந்து அதிமுக இங்க செய்ய தவறுகிறதோ அப்படின்ற ஒரு ஐயம் எனக்கு பத்திரிகையாளர்களா எழுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.